சில தருணங்கள் தோல்விகள் அதிகமா வரும். சில தருணங்கள் உங்க பிசினஸ், உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம், உங்க நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த டேர்ம்ஸ் கரெக்டா போகாது. நீங்க நினைச்ச கால்குலேஷன்ல வாழ்க்கை போய் முடியாது. நீங்க எதிர்பார்த்த அந்த சக்சஸ், அந்த வெற்றி சில நேரத்துல நடக்காது, உண்மைதான். ஆனால் அது நிரந்தரம்னு நினைச்சிடக்கூடாது. அதுதான் இன்றைக்கு ஜெபம், அதுதான் இன்றைக்கு ஆராதனை. மாதா வாழ்க்கையில அதுக்கு தான் அதான் நடந்தது. அதான் மேற்கோளா இன்றைக்கு தரேன். அன்னை மரியாவுக்கு லூக்கா நற்செய்தியில, குறிப்பா லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தை, இவ்வார்த்தைகளை எல்லாம் தன் உள்ளத்தில் வைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். அன்னை மரியா இந்த வார்த்தையை தன் மனதுக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. என்ன வார்த்தை என்றால், மாதாவுக்கு நிறைய ப்ராமிசஸ் கொடுக்கிறார் கேப்ரியல் தூதர். அவர் பெரியவராய் இருப்பார். யாரு? மாதாவுக்கு பிறக்க போற இயேசு. அவர் இயேசு குழந்தை பிறக்கும், அது இயேசுன்னு பெயர் வைப்பாங்க மாதா. அந்த குழந்தை பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், தாவீதின் அரியணையில் வீற்றிருப்பார், அவருடைய ஆட்சிக்கு என்று முடிவே வராது. இப்படியெல்லாம் மாதாவுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் மாதா வாழ்ந்த பொழுது, அதாவது இந்த உலகத்துல அன்னை மரியா வாழ்ந்த பொழுது கபிரியேல் தூதர் சொன்னது எதுவுமே நடக்கல. அங்கங்க இயேசு புகழப்பட்டார். ஆனா அவர் மரணம் ரொம்ப ரொம்பவும் கஷ்டமா தான் இருந்தது. நம்ம வீட்டுல அப்படி ஒரு மரணம் நடந்தா நம்ம ரொம்ப ஏத்துக்கவே மாட்டோம். அது ரொம்ப காயத்தை தான் கொடுக்கும். என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு தான் நம்ம மனசுல தோணும். மாதாவுக்கு அப்படிதான் தோணி இருக்கும். ஆனால் மாதாவுக்கு என்ன சொல்லப்பட்டது? அவர் பெரியவராயிருப்பார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. ஆனால் அன்பர்களே, இயேசு மரித்து உயிர்த்த பிறகு இன்றைக்கு அவர் ஆட்சிக்கு முடிவே இல்லை. எல்லாரும் அவர் தேடி போறோம். அவர் பெயர்ல தான் ஜெபமே நடக்குது, அவர் பெயரால் தான் நடக்கிறது, அவரால் தான் நடக்கிறது. திருப்பலிகள் எல்லாமே, எவ்வளவு சமூக பணிகள் நடக்கிறது கிறிஸ்தவத்துல, எல்லாமே அவரால் தான் நடக்குது. ஏன்னா அந்த ஆட்சிக்கு முடிவே இல்லை. அன்பு தான் அந்த ஆட்சி. அந்த அன்பு வெறும் ஆலயத்தில் மட்டும் இல்ல, சமூக பணியாக எல்லா இயக்கங்கள் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே வாழ்க்கையில சில நேரத்துல நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்க்கை போகாது. துவண்டு போகாத போயிடாதீங்க, வெக்ஸாகி உட்கார்ந்துடாதீங்க. என்னடா இது என்ற நிலைக்கு நீங்கள் உங்களையே நீங்க தள்ளி வைத்துக் கொள்ளாதீர்கள், உங்களையே நீங்க சோகமா வைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்க தான் உங்களை நம்பணும், நீங்க தான் உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கணும். உங்களுக்குள்ள ஆசீர்வாதம் இருக்கு. இன்னைக்கு நடக்கல, என்றைக்குமே நடக்காதுன்னு அவசியம் கிடையாது, நாளைக்கே நடந்துடலாம். எனவே நீங்க உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முக்கியமானது ஜெபம். மாதா பாருங்க, தன் அந்த வார்த்தைகள்லாம் உள்ளத்தில் இருத்தி லூக்கா நற்செய்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தை. அதனாலதான் மாதா அதெல்லாம் தாங்கினாங்க. அவங்க அந்த வார்த்தையை அவங்க முழுமையா தனக்குள்ள வைத்துட்டாங்க, அதை முழுசா நம்பிட்டாங்க. அது நடக்கிறத அவங்க பார்த்தார்கள். அதனாலதான் எனக்கு விண்ணகம் பண்ணாங்க ராணி. நீங்க கூட உங்க வாழ்க்கையில ராணியா ராஜாவா இருப்பீங்க. மாறும், எல்லாமே மாறும், அப்படியே போயிடாது. அழுதுட்டே எல்லாம் இருக்க மாட்டீங்க, தோத்து கொண்டே எல்லாம் இருக்க மாட்டீங்க. பிளெஸிங்ஸ் இருக்கும், வெற்றியை பார்ப்பீங்க. எனவே நீங்க உங்களை நம்புங்க, நீங்க உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கோங்க, நீங்க பிரேயர்ல உட்காருங்க. அதை அந்த தோல்வியெல்லாம் ஒப்பு கொடுத்து பிரேயர்ல உட்காருங்க. இன்றைக்கு மாதா உலக ராணியாக இருக்கிறார். நீயும் ராணியாக ராஜாவாக உங்க வாழ்க்கையும் இருக்கும். எனவே தோல்விகள் நிலையற்றது.
நம் ஆண்டவர் என்ற வெற்றியை நோக்கி தான் பயணித்துட்டு இருக்கோம். எனவே உங்களை நீங்க நம்புங்க, அப்பதான் இந்த உலகம் உங்களை நம்பும். மீண்டும் சொல்றேன், நீங்க உங்களை நம்பணுங்க, அப்ப மட்டும்தான் இந்த உலகம் உங்களை நம்பணும். நம்புங்க, நடக்கும். எனவே இரண்டாவதாக என்னவெல்லாம் கருத்துக்கள் நேற்றைய ஆராதனையில, ஜெபத்துல, இந்த காணொலியில என்னெல்லாம் கமெண்ட்ல நீங்க ஜெப விண்ணப்பங்களை கேட்டீங்களோ ஒவ்வொன்றையும் வைக்கிறேன். இன்றைக்கு என்னவெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களோ ஒவ்வொரு கருத்துக்களையும் வைக்கிறேன். அப்பா ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு ஜெப தேவைகளையும் இதெல்லாம் ஜெபிங்க, இதெல்லாம் மாறணும் என்று ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து கேட்கிறார்களே, அப்பா ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இன்னும் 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 பிள்ளைகளெல்லாம் சாட்சியமா மாத்துங்க. ஒவ்வொரு ஜெப கருத்துக்களும் கேட்கப்படட்டும் அப்பா. நம்பிக்கையோடு கேட்கிறாங்களே, நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார்களே. எனவே உங்கள் நம்பிக்கையில அவர் உங்களை தொடுகிறார், உங்க நம்பிக்கையில அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் ஜெபத்துல உங்கள் விசுவாசத்துல வெற்றிகளை காண்பீர்கள். இதே காணொலியில நீங்க சாட்சியா கமெண்ட் போடுவீங்க, நடந்தது ஃபாதர்ன்னு சொல்லுவீங்க, அவர் உங்களை சொல்ல வைப்பார். நன்றி ஆண்டவர், வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆமென். உங்க ஜெப தேவைகளை எல்லாம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஜெபமானது வராது. திங்கட்கிழமையிலிருந்து விடியற் காலை மூன்று மணிக்கு திங்களிலிருந்து சனிக்கிழமை வரை வரும். God bless you. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமா எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.